வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூலிகை மருந்து சொல்லுவோம். இது மெயினாக வயதானவர்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுங்க. இது வயசு பசங்களுக்காக கிடையாது. இதனுடைய அளவே பாருங்கள், ரெகுலர் கேப்சூல் விட இது சைஸ் எல்லாமே பெருசாக இருக்கும். காரணம் என்னென்னா இதில் மூலிகை வந்து அதிகமாக சேர்த்துருக்கு. அதாவது வயது காரணமாக, பிபி சுகர் காரணமாக சரிவர விருப்பத்தன்மை இல்லாதவர்கள் இந்த மூலிகை மருந்தை எடுக்கும் பொழுது எடுக்கக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே சாப்பிட்ட ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு எழுச்சியும் கிடைக்கக்கூடிய அற்புதமான மூலிகை மருந்து சொல்லலாம். சிலருக்கெல்லாம் விருப்பத்தன்மை வந்துட்டாலுமே ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே வயது காரணமாக உடலுறவுல ஈடுபடவே முடியாதுங்க. ஒரு நாள் ஈடுபட்டுட்டா அதுக்கப்புறம் மீண்டும் விருப்பத்தன்மை வரவே மாத கணக்கில் ஆகும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்குங்க. இது சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரை சாப்பிட்ட ஒரு மணி நேரத்துலேயே உங்களுடைய டெஸ்டாஸ்டிரான் ஹார்மோன்ஸை பூஸ்டப் பண்ணி உங்களுக்கு விருப்பத்தன்மையே நேச்சுரலாக வர வச்சுருங்க. இந்த ஒரு மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் வயதானவர்கள் ஒரு நாளைக்கு 3 தடவை உடலுறவுல ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. உங்கள் மனைவி போதும் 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 என்னால் முடியல சாமி, ஐயோ விட்டுரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பித்தரேன். இது ஒரு ஸ்பெஷல் மூலிகை மருந்துங்க, ஸ்பெஷல் மூலிகை மாத்திரை. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வயதானவர்களுக்காக தான், வயது பசங்களுக்கு இது கிடையாதுங்க, அது வேறு இருக்குது. வயசு பசங்க பார்க்குறீங்கன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஏற்ப மூலிகை மருந்துகள் இருக்குது. இது சுத்தமாக 0% இருக்குது. கொஞ்சம் கூட உணர்வு உணர்ச்சிகள்ன்றதே கிடையவே கிடையாது. ஒரு பெண்ணை வந்து அம்மனமாக பார்த்தா கூட இந்த ஒரு விருப்பத்தன்மைன்றது கிடையவே கிடையாது. ஆண் உறுப்பு தொகண்டு போய் இருக்குது அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தி பலனடைய முடியுங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுங்கன்ற அந்த 2 நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களை அனுப்பித்தரேன். நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துன்னு சொல்லுவேன். மிஸ் பண்ணிடாதீங்க. மெயினாக விருப்பத்தன்மை பிரச்சனையே இல்லாமல் போக்கும். அதேமாரி அதிக நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த மூலிகை மருந்து ஒரு வழிவகுக்குங்க. நீத்து போன விந்துவும் வந்து இருங்க செய்யும். மெயினாக விந்து உற்பத்தியை அதிகப்படுத்தி தரும். இது அந்த அளவுக்கு சூப்பரான மூலிகை மருந்து. ஆக மொத்தம் வயதானவர்களுக்கு ஸ்பெஷல்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், சரிங்களா? வயது காரணமாக சரி வேற விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் நீண்ட நேரம் என்ஜாய் பண்ண முடியல, நீண்ட நேரம் உணர்வுகள் இல்லை, உணர்ச்சிகள் இல்லை, அந்த உணர்வுன்றதே காம உணர்வே இல்லைன்றவங்க தாராளமாக இதை பயன்.